Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இங்கு எதுவும் நிரந்தரம் அல்ல. கஷ்டங்களும் சந்தோஷங்களும் எல்லாம் ஒரு நாள் வந்த வழி எதுவோ அதே வழியில் திரும்பத்தான் செய்யும். உன்னை எதிர்மறையாக்கும் எந்த ஒரு நிகழ்வுக்கும் நேர்மறையாய் மட்டுமே உன்னை வெளிப்படுத்து. நான் உனக்கு துணையாக உன்னுள்ளேயே இருக்கின்றேன். அப்படி இருக்கையில் நீ படும் துயரங்களை நான் அறிய மாட்டேனா என்ன? உன்னை சூழ்ந்துள்ள ஏமாற்றம், துரோகம், வஞ்சகம், ஏழ்மை, இன்னும் பல துயரங்கள் நீங்க வேண்டி உன் சாயப்பாவை எண்ணி வேண்டிக் கொள்கின்றாய். சரியா? உன் மனதில் இருப்பதை நான் அறிவேன். உன்னை சூழ்ந்துள்ள துயரங்களில் இருந்து தப்பி உன்னை சூழ்ந்துள்ள துயரங்களிலிருந்து தப்பிப்பது எப்படி என்று யோசித்து யோசித்து தூக்கம் வராமல் தவிக்கின்றாய். உன்னை எல்லோரும் அவமானப்படுத்துவது போலவும் கைவிட்டது போலவும் எல்லாமே இருந்தும் எதுவும் இல்லாதது போலவும் எல்லோரும் இருந்தும் அனாதையை போல் இருப்பதை நீ உணர்கின்றாய். என் குழந்தையே, அனைத்தையும் நான் அறிவேன். உனது மனம் எதிரே தெரிகின்ற சங்கடங்களை நினைத்து நம்பிக்கையை இழக்கும் என்ற காலகட்டத்தில் நீ இருக்கின்றாய் என்று என்னை சரணாகதி அடைந்துள்ளாய். உன் கர்மா உன் கர்ம வினைகளின்படி இது உனக்கு உண்மையான சோதனை காலம்தான். நான் இல்லை என்று கூறவில்லை. ஆனால் உன் கர்ம வினைகளை அழித்து அதை உனக்கு சாதகமாக மாற்றத்தான் நான் இங்கு போராடி கொண்டிருக்கின்றேன். இன்னும் சிறிது காலத்திற்கு சகித்துக்கொள். உன் நம்பிக்கை என்னும் சக்தியை ஒன்று திரட்டி உன் துயரங்களைக் கண்டு அஞ்சாமல் போராடு. இது திடமான சக்தியை தக்க வைத்து கொள்ள வேண்டிய காலகட்டம். இறை இறை நமதை இறை நாமத்தை நீ உச்சரித்து கொண்டே இரு. அது உன்னுடைய கர்ம விலங்களின்படி எதுவும் நடக்காமல் அப்பிடியில் இருந்து தளரும். எந்த நேரத்திலும் கஷ்டத்திலும் நீ நம்பிக்கை இழப்பாய். ஆனால் உன் கர்ம வினைகளின் உள்ள தீய பலன்கள் பனி போல் உருகி கரைய வைத்து கொண்டிருக்கும். என் லீலைகளை நீ உணர்வாய். உன்னை அரவணைக்க யாரும் இல்லையே என்று நீ வருந்தாதே. உனக்கு உயிருக்கு உயிராய் உன்னை நான் பார்த்து காக்கு உன்னை நான் பாதுகாத்து கொண்டிருக்கின்றேன். அதனால் நீ எதற்கும் பயப்படாதே. நீ எடுக்கும் எல்லா முயற்சிகளிலும் உனக்கு வெற்றி நிச்சயம். உன் துன்பங்கள் விலகி இன்பங்கள் பெருகிட இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக அமைய சாய்பாபாவின் ஆசியோடு விடை பெறுகிறேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.